Dabang Delhi K C versus Haryana Steelers, ஒரு நார்தர்ன் டார்பி. மீசையெல்லாம் முறுக்குறாரு மன்பிரீத் சார். ராம்பீர் கோக்கர் சார், நீங்க ஏதாவது பந்தா பண்ணுங்க சார், அப்பதான் உங்க பக்கம் கேமரா வரும்.
Raid.
இந்த அணிகள் ஏற்கனவே ஒரு முறை மோதி இருக்காங்க. அப்போ ஜெயிச்சது ஹரியானா ஸ்டீலர்ஸ்ங்க, முப்பத்தஞ்சுக்கு முப்பத்தி மூணுன்னு. அப்ப டெல்லி டீம்ல நவீன்லாம் இருந்தாரு, அப்பவே ஜெயிச்சாங்க. இப்ப என்ன செய்ய போறாங்க? இப்ப போட்டி சூடா இருக்கு. முதல் ரெய்டுக்கு வந்திருக்கிறது வினய் ஆஃப் ஹரியானா ஸ்டீலர்ஸ். மக்களே, கமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் உங்கள் டிஎன்ஆர், என்னோட அன்பு அக்கா அபர்ணா ராஜ்குமார். வணக்கம் அபர்ணா.
வணக்கம் டிஎன்ஆர். இன்னைக்கு சூடு பறக்கும்னு நினைக்கிறோம், ஏன்னா செம்ம சாலிடா இருக்காங்க ஹரியானா ஸ்டீலர்ஸோட டிஃபென்ஸ்.
Bonus point, Haryana Steelers.
ஆனா அஷு மாலிக் செம்ம பெர்ஃபார்மன்ஸ். இங்க வினய் வந்து முதல்ல போனஸ் பாயிண்ட்டுக்காக அட்டெம்ப்ட் பண்ணி அதை வெற்றிகரமா எடுத்துட்டு போயிருக்காரு அஷு மாலிக் ஃபார் ரைடிங்.
மக்களே, போன போட்டியில இதே ஊர்ல ஹரியானா ஸ்டீலர்ஸ் தெலுங்கு டைட்டன்ஸ் தோக்கடிச்சாங்க. தபங் டெல்லி கேசியும் யூ மும்பாவை தோக்கடிச்சிருக்காங்க.
Raider safe, one point, Dabang Delhi.
கடைசி போட்டியில வெற்றியோட வந்திருக்காங்க. ஆஹா, ராகுல் செத்வால் அவுட் ஆகியிருக்காருங்க.
Two point.
அஷு மாலிக் முக்கியமான பிளேயரை காலி பண்ணிருக்காரு.
Two point, Dabang Delhi. Jersey number seven and nine out.
Right corner gone. Aparna சொன்ன மாதிரி இங்க kick, jump, running hand touch, toe touch, bonus, என்னங்க இல்லை இவர்கிட்ட எல்லா வித்தையும் இருக்கு. அதிகமா கண்ணு வச்சுட்டோம்னு நினைக்கிறேன். Commentators curse strikes Ashu Malik.
Raider out, one point, Haryana Steelers.
அட்டகாசமான Defence இருக்கிற ஹரியானா ஸ்டீலர்ஸ் கிட்ட Point எடுக்கிறது ரொம்ப கடினங்க.
Wait, wait, wait. Please wait.
அப்படி இருக்கிற பட்சத்துல போய் செயின் டாக்கில மாட்டிருக்காரு. செயின் டாக்கில போட்டு மடக்கி போட்டிருக்காங்க.
Substitution, Dabang Delhi, please come.
chain tackle கூட கிடையாதுங்க, ஒரு பிளாக் அப்படியே தூக்கி கடாசி இருக்காங்க.
Two out, eleven in.
நான் என்ன நினைக்கிறேன், ஹரி படத்துல மன்பிரீத்தை வந்து ஒரு ரோல்ல இறக்கலாம்னு நினைக்கிறேன்.
Raid.
அந்த மாதிரி ஒரு கேமரா பிரசன்ஸுங்க அவரு. ஆஹா, இங்க வெளில அமைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். Rao Super டேக்கிளா?
Raider out of bounds. Raider out.
Siddharth Desai gone.
Super tackle. Two point.
Yes, it is a Rao super tackle.
Dabang Delhi.
அப்புறம் அதாவது இந்த டேஷ்ல ரொம்ப முக்கியம். டேஷ் பண்றவங்களுக்கு பவர் தேவையில்லை, டைமிங் தான் தேவை. ரைடரோட மொமெண்டத்தை பயன்படுத்தி அவுட் ஆக்கலாம். இங்க வினய காலி பண்ணிருக்காங்க. வினய் சீக்கிரமா அவுட் ஆக மாட்டாருங்க, கடைசி வரைக்கும் முண்டி மோதுவாரு.
Raider out. One point.
இந்த முறை Out ஆயிருக்காங்க.
Dabang Delhi.
ரெண்டு டாப் ரைடர்ஸும் அவுட் ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு.
இன்ட்ரெஸ்டிங்லி ரகு, தபங் டெல்லி வந்து டிஃபென்ஸை பத்தி நம்ம பெருசா பேச மாட்டோம். ஆனா இங்க பாருங்க, விக்ராந்த் அழகா போட்டு மடக்கி இருக்காரு. ஒரு சிங்கிள் ஆங்கிள் ஹோல்ட் கூடவே சப்போர்ட்டும் கிடைச்சிருக்கு. இது அவங்களுக்கு மூணாவது டேக்கிள் பாயிண்ட்.
அவர் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஒரு அந்த இடத்துல அவர் வந்து முப்பது புள்ளிகளுக்கு மேல எடுத்திருந்தாரு. ட்ரை பண்ணுங்களேன். இங்க response, quick response from Ashu.
Raider safe. One point. Dabang Delhi. Jersey number ninety-nine out.
அவர் விழுந்தா மிட்லைனுங்க. அதுதான் Ashu Malik. Is also physically gifted. Siddharth physically gifted, but skill wise கொஞ்சம் லேகிங், அதனால கான்.
Raider out. Bonus point Haryana Steelers.
மறுபடியும் Siddhartha பெஞ்சுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. என்ன நடந்தது?
One point
இங்க ஒரு ஆங்கிள் தை ஹோல்ட் போடுறதுக்கு ட்ரை பண்ணாங்க.
Dabang Delhi.
ஆனா அங்க வந்து சப்போர்ட்டும் கிடைச்சிருக்கு. உயரமான பிளேயர் யூஸ்வலா சித்தார்த் வந்து மசில் பண்ணிட்டு தப்பிச்சாருவாரு. பட் இங்க அதுக்கு இடம் இல்லாம மடக்கி இருக்காங்க, கேப்பே கொடுக்கல.
Number fifteen Dabang Delhi.
இப்போ super tackle opportunity.
Verbal warning, jersey pulling.
Super டேக்கிள்னாலே ஹரியானா தான் கில்லி. ஆனா ரொம்ப அவசரப்பட்டாருங்க ஜெய்தீப். வந்து ஒரு Second கூட ஆகல, சட்டுன்னு பாஞ்சாரு, பட்டுன்னு அவுட் ஆகி வெளில போறாரு ஜெய்தீப்.
Raider safe. One point Dabang Delhi. Jersey number five out.
இந்த முறை சூப்பர் டேக்கிள் அவருக்கு கை கொடுக்கல. ஏன் கை கொடுக்கலன்னா அவரு கால் கொடுக்கலையே, அஷு மாலிக்கு காலை உதறிக்கிட்டு போயிட்டாரு. ஏன்னா சூப்பர் டேக்கிள் எக்கச்சக்கமான பாயிண்ட்ஸ். அதுவும் ராகுல் செத்பால் பாத்தீங்கன்னா பதிமூணு முறை சூப்பர் டேக்கிள் பண்ணிருக்காரு. ஆல் அவுட்டுங்க, கான். அல்ட்ராடெக் ஆல் அவுட் நிகழ்ந்திருக்கு.
Raider out.
Haryana Steelers all out ஆயிருக்காங்க.
All out one plus two three points.
Advantage Dabang Delhi K C one plus two.
Dabang Delhi. Haryana all in.
சரியான ஒரு ஆரம்பம் கிடைச்சிருக்குங்க தபாங் டெல்லிக்கு. ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஹரியானா டிஃபென்சிவ் யூனிட்டோட விளையாட போறாங்க அப்படின்னு நினைச்ச பட்சத்துல ஆல் அவுட்டை நிகழ்த்தி ஹரியானாவை all in செஞ்சிருக்காங்க.
You want to review? Substitution. Haryana Steelers, please come.
அதோட வந்து அந்த ஆல் அவுட்டுக்கு சேர்ந்த points எடுத்திருக்காங்க.
ninety-nine out, eighty-eight in.
ஒரு வெர்சடைல் ரைடருங்க, எல்லா வித்தைகளும் தெரிஞ்சிருக்கு அஷு மாலிக்கு. நீங்க ஒரே ஸ்கில்ல நம்பி இருந்தீங்கன்னா பர்தீப் மாதிரி தான். அவரு வந்து ஒரு அவர் போனஸ் போட மாட்டேங்கிறாரு, கிக் பண்றது இல்ல, டுக்கி போடுறாரு, ரன்னிங் ஹேண்ட் டச், அதை நம்பியே இருக்கிறதுனால அவரை ஈஸியா சார்ட் அவுட் பண்ணிட்டாங்க.
Bonus point Haryana Steelers.
நீங்க வெர்சடைல் ரைடரா இருந்தா பிடிப்பது கடினம். இங்க பாருங்க, போனஸ்க்கு போனாரு, அவரா ஒருத்தர் வந்து மாட்டிக்கிட்டாரு Mohit Nandan.
Raider shape, one point Dabang Delhi.
ஒன்னா ரெண்டா?
Jersey number twelve out.
ஒரே ஒரு பாயிண்ட் தாங்க எடுத்திருக்காரு. ஆனா போனப்போ போறப்பெல்லாம் பாயிண்ட் எடுத்துட்டு வர்றோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான தருணமா இருக்கு.
Raid.
ஏன்னா தபாங் டெல்லி அந்த ஸ்கோர் போர்டை கிளிக் டிக் பண்ண வச்சுக்கிட்டே இருக்காங்க. எஸ்பெஷலி அஷு மாலிக் ஆறு பாயிண்ட்ஸ் வச்சிருக்காரு.
இங்க ஆஷிஷ் வந்திருக்காருங்க. நிறைய எம்டி தான் போடுவாரு, ஞாபகம் இருக்கா? சென்னையில வந்து ஹரியானா வந்து தமிழ் தலைவாச தோக்கடிக்கும் போது இவர் தாங்க ரொம்ப நோக்கடிச்சாரு. வந்து வந்து எம்டி போட்டுக்கிட்டே இருந்தாரு, எம்டிக்கே பயன்படுத்திக்கிட்டு இருந்தார் மன்பிரீத்தை. இந்த ஆஃபும் முடிவுக்கு வந்திருக்கு. தபங் டெல்லி கேசி பதினெட்டு புள்ளிகள், ஹரியானா stealers பதிமூணு புள்ளிகள்.
Half time, change the court.
மக்களே, இன்னொரு ஆஃப் இருக்கு, இன்னொரு இருபது நிமிஷம் இருக்கு. இந்த ஆட்டத்துடைய போக்கு மாறலாம்.
Raid.
இது அடுத்த போட்டி, இப்போதி நடக்கிற போட்டி Dabang Delhi K C versus Haryana Steelers, five point game. இந்த போட்டிக்கு ஆரம்பத்துல அபர்ணா வந்து டெல்லி ஜெயிக்கும்னு சொல்லியிருந்தாங்க, நான் ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஜெயிக்கும்னு சொல்லியிருந்தேன். அபர்ணா தான் ஜெயிப்பாங்க போல இருக்கே. வெளில போயிட்டாரா அஷு? தலா ஒண்ணு கொடுக்க போறாரா?
Dabang Delhi, two points. Haryana Steelers, one point.
Oh,
Two defenders out of bounds. Raider is out of bounds.
All out வந்ததுன்னா Haryana are right back in the கேம்ங்க. லீடை மட்டும் எடுக்க மாட்டாங்க, அந்த மொமெண்டத்தையும் எடுப்பாங்க. வந்துருச்சு, அல்ட்ராடெக் ஆல் அவுட் வந்துருச்சு.
Raider out.
அந்த ரைடரையும் புடிச்சு போட்டிருக்காங்க.
Bonus point, Dabang Delhi.
So Haryana Steelers on the way up.
All out, one plus two, three points. Haryana Steelers. All in.
Dabang Delhi.
ஆனா இப்பதாங்க முதல் போனஸ் பாயிண்ட் வந்திருக்கு ஃபார் டெல்லி. இது வரைக்கும் போனஸ் பாயிண்டே வரல. அதுலதான் ஒரு point எடுத்திருக்காங்க.
Substitution Dabang Delhi, please come.
Meetu Sharma ஒரு சிங்கிள் தை Whole போட்டு உட்கார வச்சு ஆல் அவுட் பண்ணிருக்காங்க.
Please come.
சோ பதிலுக்கு பதில் ரெண்டு டீம்ஸுமே ஒவ்வொரு ஆல் out எடுத்திருக்காங்க.
One love fifty in.
சோ அந்த ஸ்கோரோட மொமெண்டமும் ஷிஃப்ட் ஆயிருக்கு.
Raid.
ஹரியானா ஸ்டீலர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு சரமாரியா ஒரு ஆறு ஏழு பாயிண்ட் எடுத்திருக்காங்க on the trot. Dabang Delhi points எடுக்கல.
ஏங்க இடுப்பை இப்படி காமிச்சிட்டு இருந்தா வேடிக்கை அங்க பாப்பாங்க.
Raider out.
ஏங்க அப்படியே காமிச்சிட்டே இருந்தாருங்க.
One point Dabang Delhi.
நீங்க ரைட் கார்னருக்கு இடுப்பை பாத்துங்க அப்படின்னு வந்து வெயிட் பண்ணி காமிச்சிட்டு இருந்தாரு. கபக்கு பிடிச்சிருக்காங்க.
Raid.
யோகேஷ் பழிக்கு பழி வாங்கியிருக்காருங்க. சரியான ஒரு பேக் ஹோல்டு கூடவே வந்து இழுத்து போட்டிருக்காங்க. சோ இந்த மாதிரி அவுட் பண்ணதாங்க முடியும் சித்தார்த் தேசாய. அந்த back holds and double thigh holds எல்லாம் போட்டு அவர் ஸ்ட்ரகிள் பெருசா பண்ண மாட்டாரு.
எல்லாரும் வந்துட்டாங்க. அப்புறம் ரொம்ப கிரிட்டிக்கல் ஃபேஸுக்கு வந்திருக்கோம். இந்த ஃபேஸ்ல எந்த அணி நல்லா விளையாடுறாங்களோ அவங்க தான் இந்த போட்டியை ஜெயிப்பாங்க. So Ashu Malik can decide this match. அவர் களத்துல இருந்தா நிச்சயமா டெல்லிக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. ஆனால் அமுக்கி இருக்காங்க, துள்ளி குதிச்சாரு. அமுக்கி புள்ளி எடுத்தது ஹரியானாங்க.
Raider out. One point Haryana Steelers.
செம்ம ஜம்ப் ஜம்புங்க. அது மட்டும் தப்பிச்சிருந்தாருன்னா ஒரு ஹைலைட் மூமெண்டா இருந்திருக்கும். பியூட்டிஃபுல்லான ஜம்ப். ராகுல் சேத்பால் வேற நடுவுல வேற இருந்தாங்க. பட் ஆனா உஷாரா இருந்திருக்காங்க ஹரியானா ஸ்டீலர்ஸோட டிஃபென்ஸ்.
Raid.
நம்ம இங்க பாக்குறோம் ஆஷிஷ் எப்படி அட்டெம்ப் பண்ணாரு ஃபர்ஸ்ட்னு. சித்தார்த் தேசாய் வந்து டெல்லி அப்படின்னாலே அழகா ஒரு சூப்பர் டென் எடுத்துருவார் போல. நம்ம இங்க கீழே பாத்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு ஸ்கிரீன்ல வந்து பவன் செராவத் அங்க ஒரு டீமோட வார்ம் அப் பண்ணிட்டு இருக்கிறத பாத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வார்ம் அப் பண்ணட்டும், நல்லாவே பண்ணட்டும், வரட்டும். ஆனா இங்க என்ன நடந்தது? அதுக்குள்ள மறுபடியும் ஒரு டாக்கிள் பாயிண்ட் எடுத்திருக்காங்க.
Raider out.
மஞ்சித்தை மற்றும் ஒரு முறை டாக்கிள் செஞ்சிருக்காங்க.
One point Haryana Steelers.
மஞ்சித் இது வரைக்கும் ரெண்டு புள்ளி தான் எடுத்திருக்காங்க. சோ இங்க ஒரு பிளாக், ஒரு ankle hold, Mohit and Mohit.
Raid.
இங்க பாருங்களேன், டேக்கிள் பாயிண்ட்ஸ் இன்னைக்கு ஹரியானா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நாலு, செகண்ட் ஹாஃப்ல ஆறு. அவங்களோட usual efficiency in defence second ஹாஃப்ல வருது. சொல்லிக்கிட்டே இருக்கிற போது இன்னொரு டேக்கிள் பாயிண்ட்ஸ். ஏங்க அந்த கார்டு போட்டவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க, கரெக்டான நேரத்துல போட்டாரு.
Raider out. Bonus point Dabang Delhi.
So இன்னொரு tackle point for Manpreet Haryana.
One point Haryana Steelers.
அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிருந்தாலும் கூட அந்த பிரில்லியன்ஸ் இல்ல. லாஸ்ட் டைம் ஒரு ஒர்க் ஹார்ஸ் மாதிரி பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிட்டே இருந்தார் மீது. பட் சித்தார்த் தேசாய் மறுபடியும் ஒரு point எடுத்து ஒரு Super ten எடுத்திருக்காரு Siddharth Desai.
One point Haryana Steelers. Jersey number nine out.
And Dabang Delhi பாத்தீங்கன்னா super Ten போனஸ்க்கான ஒரு வாய்ப்பு கொடுக்க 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 மாட்டாங்க போல.
Time out.
ஆஹா, எடுத்திருக்காரா?
Raid.
இல்லைங்க, இரண்டு பேரும் தலா பதினோரு புள்ளிகள்.
Please wait.
Review கேட்கிறாரு அஷு. ஏன்னா
T V umpire, Dabang Delhi challenge bonus point. Our decision no bonus. Please review.
Bonus எடுத்தாரா? எங்க டச் அண்ட் கோ இன்னும் கொஞ்சம் கிளியரா பார்க்கணும். ஒரே சமயத்துல நடந்ததா? இரண்டும் நடக்கலன்னு தோணுது. அப்புறம்னா the verdict,
Okay, thank you. Review unsuccessful. No bonus. Captain, no more reviews.
you are right Aparna.
கொஞ்சம் டைமும் சாப்பிட்டு போறாருங்க, பெருசா அலசல.
Smartness அது.
அப்படின்னா இதான் ஸ்மார்ட்னஸ். வினய், ஆஷிஷ் லாம் இதை கரெக்டா செய்வாங்க. அங்க போய் அட்வென்ச்சரஸா ஏதாவது ட்ரை பண்ணி லீட விட்டுட மாட்டாங்க.
Time out Haryana Steelers.
இங்க அஷு மாலிக் அப்புறம் நான் சொன்ன மாதிரி டூ ஆர் டை சாதிப்பாரா?
Do or die raid Dabang Delhi.
ரொம்ப ரொம்ப முக்கியமான ரைடு, மேட்சுடைய தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய ரைடுன்னு சொல்லலாம். அப்புறம்னா இதுதான் அவருடைய மொமெண்ட். போனஸும் இருக்கு, போனஸ் எடுக்கக்கூடியவரே. <laughs> ஏங்க நான் இருக்கும்போது எதுக்குங்க போனஸ்?
Raider safe one point Dabang Delhi.
Nandal வந்தார், பாயிண்ட கொடுத்தார்.
Jersey number twelve out.
சரியான ஒரு சமயத்துல பாயிண்ட் எடுத்திருக்காருங்க. கான்பிடண்டா போனஸ் எடுக்கல, பட் ஒரு டச் பாயிண்ட் அங்க டிஃபெண்ட் பண்ண வந்தவரை மோஹித் நந்தால் கிட்ட இருந்து தப்பிச்சு போயிருக்காரு.
Do or die raid
மறுபடியும் இப்போ do or die raid for Haryana.
Haryana Steelers.
Wow wow, kabaddi at its பெஸ்ட்ங்க. சிவம் பத்தாரே வந்திருக்காரு, போனஸ் கிடையாது, டீப்பா போகணும், தப்பிச்சு போவாரா? மாட்டினார்னா டெல்லி ஜெயிச்சிருவாங்க, தப்பிச்சாருன்னா ஹரியானாங்க. டூ ஆர் டை, போனஸ் இல்ல. சிவம் பட்டாரே விரட்டி இருக்காரு, இல்லைங்க செம்ம டேஷ்ங்க. எப்ப எப்ப எப்பா சண்டிகருக்கே அமைச்சிட்டாரு. சோ வெற்றி டெல்லி பக்கம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிடலாம் நீங்க.
Raider out one point Dabang Delhi.
சூப்பர் டேஷ்ங்க, பிரில்லியன்ட் டேஷ்.
என்ன ஒரு சமயத்துல டேஷ் பண்ணிருக்காங்க. ஸ்டீல் ஸ்டீலி நர்வ்ஸுங்க. ஃபேண்டாஸ்டிக். மஞ்சித் வந்து எங்கிருந்து வந்து டேஷ் பண்ணாரு பாருங்க, யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
ஏங்க ஃபிளையிங் டேஷ், அவரு ஒரு ரெய்டர், ரெய்ட்ல ஒண்ணுமே செய்யல, ஆனால் அந்த டேஷ் மூலமா மேட்ச வின் பண்ணி கொடுத்திருக்காருங்க குட்டி மஞ்சித். What a dash. அதாவது நீங்க ரெய்ட்ல வந்து ஷைன் பண்ணலனா கூட டிஃபென்ஸ்ல செய்யலாம். இங்க டுப்கே போட்டு icing on the cake for Dabang Delhi K C.
Raider safe two points Dabang Delhi.
கைகளை உயர்த்தி விட்டார் ராம்பீர் Singh Khokhar.
Jersey number seven, please.
கொண்டாட்டம் ஃபார் டெல்லி, திண்டாட்டம் for Manpreet and Haryana Steelers.
What a ஃபினிஷுங்க.
Jersey number seven and nine out.
Icing on the cake இல்ல, இது வந்து செரி ஆன் the ஐசிங்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃபினிஷ் பண்ணிருக்காரு அஷு மாலிக்.
Match over.
சரி சரி, வெட்டி பட்டிடுறீங்க நீங்க.
மேட்ச் ஓவர் தான்.
டெல்லி ஜெயிக்கும்னு சொல்லியிருந்தீங்க, சோ அதனால செரிம்பீங்க, ஐசிங்பீங்க. வாழ்த்துக்கள். அப்புறம் நான் கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ணீங்க. நான் ஹரியானான்னு சொல்லியிருந்தேன், டெல்லி ஜெயிச்சிருக்காங்க. அப்புறம் நான் சொல்ல மாதிரி என்ன மாதிரி டுக்கிங்க, டுக்கி நம்ம அஷு மாலிக் கிட்ட நிறைய பார்க்கல. கிக் இருக்கு, ஜம்ப் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம், டுக்கியும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு அஷு மாலிக். அவங்களுடைய management are thrill and why not.